இருபத்தி ஆறுல யார் முதல்வரானா நல்லா இருக்கும்?
ஆக்சுவலாக நான் விஜய் ஃபேன், அதனால அவர் வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். பட் இன்னும் நல்ல தலைவர்களும் இருக்காங்க.
ம்.
அவர் இப்போ தான் வந்திருக்காரு.
ம்.
எடுத்தோடனே அவர் சிஎம் ஆகணுன்ட்டு நம்ம சொல்ல கன்ஃபார்மாக சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் அவர் ஆனால் நல்லாயிருக்கும்.
நீங்க எப்படி ஒரு விஜய் ஃபேனுன்றீங்க, ஆனா எப்படி இந்த மாதிரி ஒரு அரசியல் பகுதியில் பேசுறீங்க?
இல்லை, அரசியலுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது.
ம்.
ஸோ அது வ வந்தோடனே எல்லாருக்கும் அது வெற்றி கிடச்சிடணும்னு இல்லை.
ம்.
ஒவ்வொருத்தனா ஒரு ஒரு ஸ்டெப்பாக வர்றது தான் நல்லது.
ம்.
எடுத்தோடனே அவர் சிஎம் ஆகணும்னுலாம் எனக்கு ஆசை இல்லை. ஆனால் அவர் ஆனால் நல்லா யார் நல்லது பண்ணாலும் ஓகே தான். இவருங்க தான் வரணும் அப்படின்ட்டுலாம் இல்லை.
ஓகேங்க. இப்போ நிறைய நல்ல தலைவர்கள் இருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, இப்போ சீமான் அந்த மாதிரி தலைவர்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்குலாம் ஒரு வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அவங்களும் ஆக்சுவலாக அவங்க சொல்கிறதெல்லாம் நல்லாயிருக்கு. பட் அவங்க அந்த யாராக இருந்தாலுமே பண்ணுவாங்களா நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியாது.
ம்.
வந்தால் ஓகே தான், நல்லது தான்.
என்ன மாதிரி ஒரு மாற்றம் வேண்டும்னு நினைக்கிறீங்க தமிழ்நாடுக்கு?
இப்போ இருக்க தலைவர்கள்லாம் வந்து என்ன சொல்கிறது, மக்கள் கூட அந்த அளவுக்கு இன்ட்ராக்டிவாக இல்லை.
ம். ம்.
வர்றாங்க, ஆட்சி பண்ணுறாங்க, அவங்க சம்பாரிச்சிட்டு போகிறாங்களே ஒழிஞ்சு மக்களுக்கு நல்லது பண்ணுற மாதிரி இல்லை.
ம்.
ஸோ மக்கள்லேருந்து வந்து மக்களுக்கு நல்லது பண்ணுற மாதிரி வந்தால் ஓகே.
ப்ரோ, டுவெண்ட்டி சிக்ஸ்ல யார் சிஎம் ஆவான்னு நினைக்கிறீங்க?
விஜய் தான்.
விஜய். ஏன் ப்ரோ?
ஏன்னா இப்போ யங்ஸ்டர்ஸோட இது சப்போர்ட் நிறையா அவருக்கு இருக்குது.
ம்.
அதனால நிறைய நல்லது பண்ணிகிட்ருக்காரு.
ம்.
அவர் வந்தால் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குன்ட்டு ஒரு.
ஆனால் விஜய்க்கு அரசியலே பெருசாக தெரியல அப்படின்னு நிறைய விமர்சனம், சீமான் அந்த அரசியல்வாதிகள்லாம் அவர் மேலே விமர்சனம் வைக்கிறாங்க. அதை பார்க்கும்போது எப்படி இருக்கு?
அதெல்லாம் சும்மா வேஸ்ட்டு தாங்க சீமான் எல்லாமே.
ம். தாண்டி ம்.
அவருக்கு அரசியல் தெரியாமல் அதுக்குள்ளே வரக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா
ம். ம். இப்போ நீங்கள் விஜய் ஃபேனுன்றதுனால சப்போர்ட் பண்ணுறீங்களா இல்லை?
ஃபேனுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அரசியலுங்கிறது வேறு.
ம். ம்.
அது ஜெயிக்கிறா ஜெயிக்க கம்பல்சரி ஜெயிப்பார், எங்கள் நம்பிக்கை.
ஜெயிப்பார். இப்போ ஒரு ஆக்டராக தான் இருந்திருக்காரு, இப்போ தான் அரசியலுக்கே வர்றாரு.
ம்
எப்படி அதுக்குள்ள ஒரு முதல்வர் ஆவார் அப்படின்னு என்ன நினைக்கிறாங்க?
ஆமாம், பீப்புள் சப்போர்ட் இருக்குல்ல, பீப்புள் சப்போர்ட் இருந்தால் யார் வேணாலும் ஆகலாம்.
ம். ம். இப்போ இந்த கரூர் இஷ்யூக்கு அப்புறம் எந்த மாதிரி அவருக்கு சப்போர்ட் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கரூர் இஷ்யூ வந்து அது மேக்ஸிமம் அது கவர்மெண்ட் மேலே தான் தப்பு. மக்கள் எல்லாமே கரூர் மக்களே நீங்கள் கேட்டிங்கனாலும் கவர்மெண்ட் மேலே தான் தப்பு சொல்கிறாங்களா ஒழிஞ்சு இப்போ வரைக்கும் யாருமே விஜய் மேலே சப்போர்ட் சொல்ல கிடையாது.
ம். ம். ம்.
இப்போ அவர் மகாபலிபுரத்துக்கு திருப்பி மீட்டிங் வர்றப்ப கூட எல்லாருமே அவருக்கு சப்போர்ட்டாக தான் பேசினாங்களா ஒழிஞ்சு அவருக்கு எகெயின்ஸ்டாக ஒருத்தருமே இது வரைக்கும் பேச கிடையாது.
ம். ம். ஒரு நடிகர் விஜயா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இல்லை ஒரு அரசியல்வாதி விஜயா உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
சின்ன வயசுலேருந்து ஆக்டர் விஜய் தான் பிடிக்கும்.
ம்.
அரசியலை வந்து எவ்வளோ இப்போ பெஸ்ட்டாக பண்ணாருன்னா அந்த அரசியல் இதுலேயும் பிடிக்கும்.
ம். ஒரு முழு அரசியல்வாதியா தெரியறாரு விஜய் உங்களுக்கு?
ம் கன்ஃபார்ம்.
தெரியறாரு. எப்படி எப்படி ப்ரோ? ஏன்னா இப்போ வரைக்கும் ஒரு ஆடியோ லான்ச்சில் பேசுற மாதிரி தான் பேசுறாரு அப்படின்னு விமர்சனம் வைக்கிறாங்க அவர் மேலே.
அதாவது அவர் ப ஆடியோ லான்ச்னு இல்லை, இப்போ நிறைய மீட்டிங் போட்டார்.
ம்.
நிறைய மீட்டிங்லேயும் இப்போ எதிர்கட்சியெல்லாம் எப்படி பேசுகிறாங்களோ அதே மாதிரியே தான் நலத்திட்டங்கள் எல்லாமே சொல்கிறாரு.
ம். ம்.
அவர் புதுசாக இது இது பண்ணலையே.
ம். விஜய் ஆட்சிக்கு வந்தோடனே இந்த விஷயம் தான் முதல்ல பண்ணணும் அப்படின்னா என்ன விஷயம் சொல்லுவீங்க?
விஜய் ஆட்சிக்கு வந்தோடனையும் மெயினாக யங்ஸ்டர்ஸ் அதான் நிறைய நம்புகிறாங்க.
ம்.
அதனால யங்ஸ்டர்ஸுக்கு நிறைய வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்தாருன்னா இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும்.
ம். Okay bro. இப்போ டிஎம்கே ஆட்சியில் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால டிஎம்கே தான் வருவாங்க அப்படின்னு கருத்து கணிப்புலாம் சொல்லுது.
டிஎம்கே பண்ணுற எங்கள் நேட்டிவ்லாம் ஈரோடு, அங்கெல்லாம் அதிகமாக பண்ணது கிடையாது எங்கள் ஏரியா பொறுத்த வரைக்கும்.
ம். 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 ம்.
அதனால.
நாட்டு பாதுகாப்புக்கு போய் நான் செத்தன்னா, நாட்டுக்காக செத்தால் என் வீட்டை என் நாடு பார்க்கும் என்ற நம்பிக்கையை இந்த நாடு கொடுத்துருக்காரா ஒரு குடிமகனுக்கு? எப்படி அவன் பாதுகாப்பு படையில வச்சாருவான்? பைத்தியக்காரா, பைத்தியக்காரா, கேவலம் அது கேவலம்.
இது இது என்ன சொல்ற நீ? எவராவது பேசுவார் அந்த கருத்து. இது எவ்வளவு பெரிய பாதிப்பு. இந்த கொண்டு வர்றவன் யாரா? இந்த எஸ்ஐஆர் இது கொண்டு வர்றது, இந்த சிறப்பு சீர்திருத்தத்தை கொண்டு வர்றவன் யார்? ஒரே ராத்திரில பணம் செல்லாதுன்னு சொன்னவங்க. பணம் செல்லாது. காரணம் என்ன? ஊழல் லஞ்சம் ஒழியும், கருப்பு பணம் ஒழியும். ஒளிஞ்சதா? ஒளிந்ததா? பிறகு அதற்கு எல்லா இடங்களிலும் அமலாக்கத்துறை சோதனை, வருமான வரி சோதனை நடக்கிறதே, ஏன் ஒழியல? எத்தனை ஈடி ரைடு போடுற, போட்ட இடத்துல எல்லாம் பணம் வாங்கியிருக்கேன். நீ ஊழல ஒழிப்பாயின்னு நாங்க நம்பணும். எப்படி இந்த கேள்வியை கேட்காதவன் எப்படி எப்படி உன்னால தூங்க முடியுது உனக்கு? சரி, பணம் செல்லாதுன்னு சொன்ன போது நீ சொன்ன காரணம் என்ன? ஊழல் லஞ்சம் ஒழியும், கருப்பு பணம் ஒழியும் அப்படின்னா எதுக்கு இவ்வளவு வேறு வீட்டுல விரட்டி வெட்டி எடுக்கிற? நீ பணம் செல்லாது என்று சொன்ன போது ஐம்பதே நாளில் சொர்க்கத்தில் வைப்பேன் உங்களை என்று நம்முடைய மாண்புமிக்க பிரதமர் அறிவித்ததற்கு செத்து பல பேர் சொர்க்கத்துக்கு போன வழியே ஒருத்தரும் போல. அந்த காலத்தை நினைவுபடுத்தி பார். எத்தனை பேர் வீதியில நின்னா, வங்கி வங்கிக்கு முன்னாடி நின்னா, முத நாள் ரெண்டு நாள் முன்னாடியே போய் பணத்தை மாத்துறதுக்கு ஒன்னும் லட்சம் கோடியில இல்லடா, ஐயாயிரம் பத்தாயிரத்தை மாத்திரணும்னு போய் நின்னவன் எத்தனை லட்சம் பேர்னு பேர். என் கேள்விக்கு பதில் சொல்றா. ஒரு பணக்காரன் வங்கி வாசல்ல பணத்தை மாத்தா நின்னானா ஒருத்தனை சொல்றான், உன்னுடைய நண்பர்கள் அதானி அம்பானி எவனாவது அவன் பணம்ல அப்படி மாறிச்சு? பதிலாச்சு இருக்கு. யார் சொல்லுவா? யார் சொல்லுவா? பணம் செல்லாதுன்ட்டு போயிட்ட. எவ்வளவு அறிவாளி நீ? ரெண்டாயிரம் ரூபாய் அடிச்சு கொண்டாந்த, ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் தான், ஆயிரம் ரூபாய் செல்லாதுன்ட்ட. நீ உண்மையிலே அறிவானவனா இருந்தா ஆயிரம் ரூபாய் அந்த ரெண்டாயிரம் ரூபாய் அடிச்சு வங்கிகளில் போய் சேமிச்சு எவ்வளவு பணம் மதிப்பிழக்க போகுதோ அந்த பணத்திற்கு இணையான பணத்தை வங்கிகளில் கொண்டு நிறைத்து விட்டு மக்களுக்கு அறிவிச்சு சொல்லணும். ஆனால் நீ அறிவிச்சுட்டு போய் அச்சடிச்சுக்கிட்டு இருக்க. இப்ப எங்க ரெண்டாயிரம் ரூபாய் செல்லுமா? யாராவது சொல்லு. இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் செல்லுமா? செல்ல. அப்பெல்லாம் என்ன தெரியுது?
வேலை இல்லாத ட்ரெய்லர் இருக்கார்ல, தையல்காரர், வேலை இல்லைன்னா யானைக்கு டவுசர் தப்பாருன்னு சொல்லுவாங்க எங்க ஊர்ல. அவர் சும்மா இருக்கிறதுக்கு பதிலாக ஏன் சும்மா இருக்கணும்னு யானைக்கு ஒரு டவுசரை தப்பணும். அந்த யானைக்கு டவுசர் தக்கிற பையன்கிட்ட போய் நீ ஆட்சியை கொடுத்துவிட்டு அவன் என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு யானைக்கு தப்போம், அப்புறம் பூனைக்கு தப்போம், அப்படி தச்சுக்கிட்டு இருக்கான். ஏன்னா இதெல்லாம் ஒரு மனுஷன் இந்த இது செய்யற வேலையா? செஞ்சா சரி செஞ்சேன். அடுத்து இன்னும் ஒரு பெரியது பாருங்க, பயங்கரவாதம் ஒளிந்து விடும். அறிவார்ந்த பெருமக்களே, என்னை பெற்ற பேரன்பமிக்க தமிழ் சொந்தங்களே, என் உயிரினுமினிய உடன் பிறந்தார்களே, ஆழ்ந்து கவனியுங்கள். பயங்கரவாதம் ஒளிந்து விடும், பணம் செல்லாதுன்னா. இந்த என்ன பயனும் பணத்தை பரிமாறிக்கிறது இல்லை பயங்கரவாத இயக்கங்கள்ல. ஒரே செலாவணி உலகம் பூரா செல்ற தங்கம் தான், அதை பரிமாறிப்பான். இப்ப பணம் செல்லாது என்று சொன்னீர்கள், பயங்கரவாத ஒளியும் என்று சொன்னீர்கள். எப்படி புல்வாமா மாவட்டத்தில் தாக்குதல் நடந்தது? காஷ்மீரிலே மிக சென்சிட்டிவ் ஏரியா, உயர் பாதுகாப்பு, உயர் பாதுகாப்பு பகுதி, அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு தடவை சோதிக்கிற உயர் பாதுகாப்பு பகுதியிலே ஐநூறு கிலோ வெடிகுண்டை மருந்தை வெடிமருந்தை ஏற்றி கொண்ட அந்த கார் எப்படி வந்தது? சோதிக்காமல் எங்க போய் புடுங்கிட்டு இருந்தா பதில் இருக்கா? ஒன்னும் கிடையாது.